வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய பாலங்கள் 1907 to 1931, அத்தியாயம் 5. மணி அடித்து அழைத்த மாதிரி 28ஆம் நாள் பிறந்தால் டான் என்று ஆஜராகிவிடும் சிவகாமுவின் வீட்டு விளக்கு அந்த முறை 35 நாள்களை தான் கடந்த பிறகு இது நிச்சயம் பிள்ளைதான் என்று அல்லு அசலில் எல்லோருக்கும் உறுதிப்பட்டு போனாலும் வாயை திறந்து பட்டம்மாவிடமோ சிவகாமுவின் மாமியார் தைலாவிடமோ இதை குறித்து எதுவும் கேட்காமல் கஷ்டப்பட்டு மௌனம் சாதித்தவர்கள் 50 நாளையும் தாண்டி சின்னதாக சிவகாமு உமட்ட துவங்கியதும் இனியும் தயக்கம் வேண்டாம், இது கண்டிப்பாய் பிள்ளைதான் என்று தீர்மானித்த பிறகு படியேறி வந்து பெற்றவர்களிடமும் மாமியாரிடமும் இதர பெரியவர்களிடமும் சம்பிரதாயப்படி என்ன பொண்ணு திருடின்ட்டாளா என்றும் சிவகாமுவிடம் என்னத்தை திருடின்ற சொல்லிடு என்றும் கேலியாக கேட்டு தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். ஈஸ்வரன் கிருபையிலே எல்லாம் நல்லபடியாக அது அது காலா காலத்திலேயே நடக்கிறது. சின்ன பொண்ணு, வயசும் அதிகம் ஆகலை. 4 நாள் தள்ளி போகிறதுக்குள்ளே நம்ம சந்தோஷப்பட்டுக்க போய் பகவான் வேற மாதிரி நினச்சிட்டானா என்ன பண்ணுறதுன்னு கவலையாக இருந்தது. எங்கள் ஆற்றுலேயே நடக்கலையா? சாரதா தலைச்சன் உண்டானப்ப 40ஆம் நாள் ஒன்றும் இல்லைன்னு கலைஞ்சுடலையா? பொய்ப்பாடை கட்டி மெய்ப்பாடை கட்டிடும்னு பெரியவா தெரியாமலா சொன்னா? என்னமோ அந்த சுவாமிநாதன் கருணை, இவளுக்கு இப்போ 50 நாளே தாண்டிடுது. இது பிள்ளைத்தான்னு அவள் மாமியாரே நேற்று கூப்பிட்டு சொல்லிட்டா. தலை சுத்துறதாம், மயக்கமாக இருக்காம், வயத்தை விரட்டின்டே இருக்காம், வாயிலே ஒன்றும் வைக்க வழங்கலையம்மான்னு நேற்று நான் போயிருந்தப்ப முணுமுணுத்தான். அப்படி தாண்டி இருக்கும், பிள்ளையனா சுமக்க துவங்கிட்ட, பொறுமையாக இருன்னு சொன்னேன். சின்னதுனோனோ என்னமோ ஏதோன்னு மிரண்டு போகிறது. 4 நாள் நீ வேணா கூட்டி வச்சுட்டு அனுப்பியன் பட்டம்மா. இப்போ எப்படி அழைச்சிட்டு வர்றது? 3ஆம் மாதம் பிறக்கட்டும், மசக்கின்னு ஒரு நடை கூட்டிகிட்டு போகட்டுமான்னு அவள் மாமியாரை கேட்குறேன். யாரோ அந்நிய மாதிரினா நீ பேசுகிற, அத்தான் பொண்டாட்டி தானடே. வரவுதானாலும் நாம் கொடுக்குற மரியாதையை கொடுத்துடணும், அதுதான் அழகு. எங்கள் ஆத்துக்காரர் கூட இதை தான் சொல்கிறார். சிவகாமுவின் கற்பம் உறுதிப்பட்டதும் தெரு பெண்கள் யார் யாருக்கு எப்போது சமயம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் ஒரு சீப்பு வாழைப்பழத்தையோ 4 முழம் பூவையோ துளி திரட்டு பாலையோ காய்ச்சியோ எடுத்து வந்து பிள்ளைதாச்சி பெண்ணை பார்த்து விட்டு சென்றார்கள். சுற்று வட்டாரத்திலிருந்து பந்துக்களும் சேதி அறிந்து வண்டி கட்டி கொண்டு தங்களால் இயன்ற பதார்த்தங்களை செய்து கொண்டு ஒரு நடை வந்து போனார்கள். 3ஆம் மாதம் பிறந்ததும் ஒரு நல்ல நாளில் தைலாவின் அனுமதியுடன் பெண்ணை வீட்டுக்கு பட்டம்மா அழைத்து வந்தாள். கசந்த வாய்க்கும் புரட்டும் வயிற்றுக்கும் தோதாக மாங்காய் சாதம், புளியம் சாதம், உப்பு உரப்பாய் தொக்கு, புளிப்பு பச்சடி என்று பல வகை சித்திரானங்களையும் இதர தினுசுகளையும் செய்து நுனியிலை போட்டு மகளை உட்கார்த்தி சாப்பிட வைத்தாள். சாப்பாடானதும் தஞ்சாவூரிலிருந்து வாங்கி வந்திருந்த இரட்டைப்பேட்டு ஜரிகை போட்ட கருப்பு பட்டு புடவையை மசக்கை கருப்புக்காக தாம்பூலத்தில் வைத்து கொடுத்தாள். 2 நாள் ஆற்றுல வச்சுண்டு அனுப்பட்டுமா அத்தான் மன்னி என்று காலையில் சிவகாமுவை அழைத்து வருகையில் பட்டம்மா கேட்டதற்கு, இப்போ எதுக்கு 2 நாள், 5ஆம் மாதம் பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டதால் மேற்கொண்டு எதுவும் வாதிக்காமல் அன்று மாலையே பெண்ணை புக்ககத்தில் விட்டு வந்தாள். 5ஆம் மாதம் எண்ணெய் கொடுக்க நல்ல நாள் எது என்று குருவிடம் கேட்டு வந்து அந்த குறிப்பிட்ட நாளுக்கு முதல் நாள் தம்பதி சமேதரமாய் ராமு அத்தான் வீட்டுக்கு சென்று, எண்ணெய் கொடுக்க உங்கள் மாட்டு பெண்ணை எங்களோடு அனுப்பி வைக்கணும், அப்படியே வளைகாப்பு வரைக்கும் வச்சுண்டு கொண்டு விடவும் பெரிய மனசு பண்ணி சம்மதிக்கணும் என்ற வினயத்துடன் வேண்டி அழைத்து வந்தார்கள். மறுநாள் விடிகாலையில் அரை லோட்டா வெந்நீரில் சுக்கு கடுக்காயை தட்டி போட்டு வீட்டில் ஆட்டிய விளக்கெண்ணையில் கொஞ்சம் விட்டு கலக்கிய பட்டம்மா பெண்ணை கிழக்கு நோக்கி உட்கார வைத்து லோட்டாவை கொடுத்து குடிக்கச் சொன்னாள். அன்றைக்கு சிவகாமுக்கு பருப்பு துவையலும் சீரக ரசமும் தான் மதிய உணவுக்கு. வளைகாப்புக்கு நாள் குறித்திருந்ததற்கு 3 வாரங்கள் முழுசாய் இருந்ததால் அடுத்து வந்த நாள்களில் மகளுக்கு ஆசை தீர வகை வகையாய் சமைத்து போட்டபடியே பட்டம்மாவும் சித்திகளும் வளைகாப்பு ஏற்பாடுகளையும் வந்து போனவர்களையும் கவனித்தார்கள். இருந்திருந்து மொத பேத்தி உண்டாயிருக்கா, சீர்சனத்தை எதையும் குறைக்க வேண்டாம், நகை நகையாக கொலுசு பண்ணி போட்டுடுவோம் என்று காலஸ்டி தீர்மானிக்க 10 பவுனில் ஒரு ஜதை கொலுசும் வெள்ளிக்காப்பு பொன் காப்பு தயார் செய்தார்கள். வலைச்சட்டிக்கு அச்சாரம் கொடுத்து வேப்பிலை கொத்தி தலையில் செருகி சிவகாமுவை புருஷன் வீட்டில் கொண்டு விட்டார்கள். 8ஆம் மாதம் துவக்கத்தில் பிள்ளை வீட்டில் சீமந்தம். அப்பம், முறுக்கு, திரட்டுப்பால், பருப்பு தேங்காய், புடவை, வேஷ்டி, குடம், குத்து விளக்கு சகிதம் காலஸ்டி குடும்பத்தோடு ராமு அத்தான் வீட்டுக்கு வர கெட்டி மேளம் கொட்டி அவர்களை வரவேற்றானதும் சடங்குகள் துவங்கி வரிசையாய் நடந்தன. இறுதியில் ஆள் அகத்தி மொட்டுக்களை உரலில் பிட்டு வீட்டு கன்னியா பெண்களை ஆம்பளை பெத்தா பொம்பளை பெத்தா என்று கூறி இடிக்க சொல்லி அந்த கலவியை சிவகாமுவின் புது புடவையின் முந்தானியில் சின்ன முடிச்சாய் முடிந்தார்கள். பட்டம்மா தன் தலைப்பை அவிழ்த்து மறைவாய் பிடிக்க சுப்பினி அந்த கலவியை அழுத்தி மனைவியை நிமிரச் சொல்லி மூக்கில் 3 சொட்டுகளை பிழிய சீமந்த முகூர்த்தம் கச்சிதமாய் நிறைவேறியது.
மாலையில் அப்பம் கொழுக்கட்டை தயாரித்து நுனி நுனி இலையில் வைத்து சிவகாமுவின் மடியில் மாமியார் தைலா, நான் சுட்டு தாரேன் தரேன், நீ பெத்து பெத்து தாடியம்மா என்று சொல்லி கட்ட அந்த கட்டு அவிழாமல் கவனத்துடன் அத்தனை பெரியவர்களுக்கும் சிவகாமு நமஸ்காரம் பண்ணினாள். அப்புறம் அவளை குனிந்து உட்கார சொல்லி முதுகு தண்டில் சுமங்கலிகள் அச்சுதன் தெளித்து ஆசீர்வாதம் செய்ய மடிகணத்தை அவிழ்த்து பத்திரமாய் இலையுடன் மாமியார் கையில் சிவகாமு தந்தாள். அன்றிரவு புருஷனும் மனைவியும் சேர்ந்து படுக்க வேண்டுமென்று நியதியப்படி குட்டியாய் ஜோடித்த அறையில் சுப்புனியும் சிவகாமுவும் இன்னொரு முதலிரவை கொண்டாடினார்கள். மறுநாள் காலை நல்ல நேரத்தில் பிரசவத்துக்காக சிவகாமு பிறந்தகத்துக்கு புறப்பட்டாள். முதலில் சமையல் கட்டுக்கு சென்று அடுப்புக்கு நமஸ்காரம் பண்ணினாள். தலைப்பில் எள்ளும் வெல்லமும் முடிந்து கொண்டாள். வீட்டு பெரியவர்கள் ஒருத்தர் விடாமல் அத்தனை பேரையும் நமஸ்கரித்தாள். மட்டை தேங்காயை மருமகளிடம் தாம்பூலத்தில் வைத்து கொடுத்து உருண்டு திரண்டு பெத்து பழச்சி வாடியம்மா என்று தைலா ஆசிர்வதிக்க புருஷனை பார்க்கவோ அவனிடம் சொல்லிக்கொள்ளவோ கூடாது என்கிற அறிவுரைப்படி முன்னறையில் எங்கோ இருந்த சுப்புனியின் முகத்தை ஏறிட்டு கூட பார்க்காமல் பெற்றவர்களுடன் சிவகாமு புறப்பட்டு வந்தாள். அடுத்த வந்த நாள்களை சிவகாமு தாய் வீட்டில் ஓய்வாக இருந்து பொழுதை கழித்தாள். தங்கைகள் சித்திகளோடு பல்லாங்குழி அஞ்சாங்கல் ஆடினாள். 15 நாளுக்கு ஒரு தரம் மருதாணி இட்டுக்கொண்டு விரல் நுனிகளை அரக்காய் வைத்து கொண்டாள். குழந்தை சிவப்பாய் இருக்கணும் என்று அம்மா கொடுத்த குங்குமப்பூ பாலை 2 வேளையும் ருசித்து குடித்தாள். வாய்க்கு பிடித்ததையெல்லாம் தயங்காமல் சாப்பிட்டாள். பிரசவம் நல்லபடியாய் ஆகுமா என்ற பயமெல்லாம் இல்லாமல் வளைய வந்தாள். எதிர்ச்சாரியில் உள்ள வீடுதான் என்றாலும் என் பொண்டாட்டி என்ற சுப்புனி வந்து நிற்காததால் புருஷனை எப்போதோ எங்கும் அங்குமாய் தொலைவில் வைத்து மட்டுமே அவளால் பார்க்க முடிந்தது. 9 நிறைந்து 10ஆம் மாதம் பிறந்து 10-15 நாட்கள் ஆன பிறகு ஒரு நாள் இரவு நேரத்தில் சிவகாமுவின் இடுப்பு பிரதேசத்தில் வலி முணுக் முணுக்கென்றது. கொஞ்சம் பொறுத்து விட்டு அருகில் உறங்கும் அம்மாவை மெல்ல குரல் கொடுத்து எழுப்ப நிஜவலியாக இல்லாமல் சூடாக இருக்குமோ என்ற திணைப்பில் பெருஞ்சீரகத்தை வறுத்து முருங்கைக்கீரை காம்புடன் கஷாயம் வைத்து ஒரு மூட்டை நெய் விட்டு பெண்ணுக்கு பட்டம்மா கொடுத்தாள். இல்லை, சூடு இல்லை, நிஜ வலிதான். அரை நாழிகையில் வலி தாள முடியாததாகி போய் கண்ணோரங்களில் முத்தாய் நீர் திரள சிவகாமு மா மா என்று முணுக முற்பட பட்டம்மா ஓர்படிகளை எழுப்பினாள். கோடி விட்டு சேஷி பாட்டியையும் அடுத்த ஆத்து அம்புலு மாமியையும் அழைத்து வர சொன்னாள். சில நிமிஷங்களிலேயே பாட்டிகளும் பிரசவம் பார்த்து அனுபவமுள்ள வயசான பெண்டுகளும் வந்துவிட பிரசவத்துக்காக சமையல் அறையை தயார் பண்ணினார்கள். ஆவி பேய் பிசாசுகளை தவிர்க்க கொத்தாய் வேப்பிலையையும் இரும்பு உலக்கையையும் கொண்டு வந்தார்கள். அடுப்பை மூட்டி அண்டா நிறைய வெந்நீர் போட்டார்கள். பழந்துணிகளையும் விளக்கெண்ணெயையும் ஒரு பக்கமாய் வைத்தார்கள். அசிங்கங்களை அள்ளி கொட்ட சாம்பலையும் முறத்தையும் தயார் பண்ணிவிட்டு சிவகாமியுடன் வந்தார்கள். ஒரு பழுத்த சுமங்கலி அவளை மெல்ல நடத்தி சுவாமி அலமாரியிடம் அழைத்து சென்று வேப்பிலை கொத்தி தலையில் செருகி விபூதியிட்டார். நான் போட்ட பூட்டை நான் கயிற்றிடுறேன், நீ போட்ட பூட்டை நல்லபடியாக கயிற்றிடு தாயே என்று பிரார்த்தித்தபடி மகள் கையிலிருந்த வெள்ளி பொன் காப்புகளை கயிற்றி சுவாமி படத்திடம் வைத்ததும் முக்கிக் கொண்டும் முனகிக் கொண்டும் நின்ற சிவகாமுவை சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ண சொல்லி சமையல் கட்டுக்கு அழைத்து சென்ற பட்டம்மா மகள் பிரசவத்தின் போது தாயினுடன் இருப்பது வழக்கமில்லை என்பதால் மற்ற பெண்டுகளிடம் அவளை விட்டுவிட்டு முன்பக்கம் சென்று விட்டாள். சின்ன வயசிலிருந்தே மாங்கு மாங்கு என்று உழைத்து உரம் கண்டிருந்ததாலோ என்னவோ வலியின் பாச்சா ஏதும் சிவகாமுவிடம் பலிக்கவில்லை. பனிக்குடம் உடைந்து சில நிமிஷங்களிலேயே தலை கொல்லா முடியுடன் அவள் பையன் குண்டு கொழுக்கட்டையாய் வெளிப்பட்டு விட்டான். குழந்தை வாழிக்குள் விரலை கொடுத்து சுத்தம் பண்ணி பிரஷத்தில் ஓங்கி அறைந்து அது அழத் தொடங்கியதும் வெது வெதுப்பான வெந்நீரில் துணியை நனைத்து ஒரு பாட்டி குழந்தையை சுத்தம் பண்ண, ஒரு மாமி விழுந்துவிட்ட நஞ்சு இதர அசுத்தங்களை சாம்பல் குட்டி வாரி எடுத்து பின் தோட்டத்தில் குழி தோண்ட சொல்லி புதைக்க, இன்னும் ஒரு பாட்டி சிவகாமுவை துடைத்து துணி மாற்றி சீர் செய்தார். குரல் எடுத்து குழந்தை அழ முற்பட்டதுமே, என்ன குழந்தை பிள்ளையா, முருகன் கண்ணை திறந்தானா, சிவகாமு பெத்து பொழைச்சாளா என்று தலைக்கு தலை வீட்டு ஆண்களும் பெண்களும் பரபரப்பாய் கேட்டு சந்தோஷித்தனர். துவண்டு போய் உதட்டை அசைக்க கூட திராணியின்றி படுத்து கிடந்த சிவகாமுவிடம் மாமி ஒருத்தி கஸ்தூரியை பொடித்து வெற்றிலையில் வைத்து மடித்து கொடுத்து, எங்க வாயை தொற, நன்னா மென்று தின்னுடணும், புரியறதா? அப்போதான் இசிவு ஜன்னின்னு எதுவும் பிடிக்காமல் இருக்கும். என்ன வாயை திறக்க சிவகாமு, நல்லா கடிச்சு மென்று முழுங்க என்று அதட்டலாய் பேசி வெற்றிலையை தின்ன வைத்தாள். பின் இரண்டு பேர் கைத்தாங்களாக பிடித்து கொள்ள தரையில் பழந்துணிகளை விரித்து அதன் மேல் மெதுவாக அவளை நடக்க வைத்து முன்னறைக்கு அழைத்து வந்து பாய் துணிகள் பரத்திருந்த படுக்கையில் படுக்க வைத்து பக்கத்தில் பாலுக்காக அழுகிற பிள்ளையையும் போட்டு, எடுத்து விடுடி, அழறது பாரு என்றும் சொன்னார்கள்.